Like ஒன்று போடுங்க. இனிய மாலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா like விடும், like பண்ணுங்கள். இனிய மாலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணினா like விழும், வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். இனிய மாலை வணக்கம். நம்ம நேரலைக்கு வந்திருக்க அனைத்து நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். ஹாய் ஹாய், வாங்க. like ஒன்று கொடுங்க, டபுள் டச் பண்ணுங்கள் ஸ்க்ரீனை, வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி like கொடுங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். உங்களுக்கு பிடித்த உணவு என்ன அப்படின்றத கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. வாங்க பேசலாம். ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாங்க. இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. like போட்டிங்களா? வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? இனிய மாலை வணக்கம். வாங்க நண்பர்களே பேசலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹாய் யஸ்வந்த், வாங்க வாங்க. like ஒன்று கொடுங்க டபுள் டச் பண்ணி. இனிய மாலை வணக்கம், வாங்க பேசலாம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? live இல் இருக்கவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். இனிய மாலை வணக்கம். live இல் யாராக இருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே, வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். இன்றைய பொழுது உங்களுக்கு எப்படி போயிட்டுருக்கு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். ம் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி like கொடுங்க நண்பர்களே. live பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா like பண்ணிவிடுங்க. வாங்க பேசலாம். சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.
உங்களுக்கு பிடித்த உணவு உணவு எது அப்படின்றத கீழே கேட்டிருக்கேன் பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பெல் பட்டன் அழுத்துங்க, ஆல் என்ற ஆப்ஷனை கொடுங்க. சரிங்களா? வாங்க பேசலாம். முதல் முறையாக நம்ம நேரலைக்கு வந்திருக்க நண்பர்கள் அனைவருக்குமே வணக்கம். என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள் நண்பர்களே, வாங்க பேசலாம். வாங்க வாங்க. எல்லாரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. வாங்க பேசலாம். எந்த ஊர்லேருந்து பேசிகிட்டு இருக்கீங்க அஸ்வந்த் சொல்லுங்கள். பசார் அலி வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம் நண்பர்களே. வாங்க பேசலாம். இனிய மாலை வணக்கத்துடன் உங்களோட நான். வாங்க நண்பர்களே பேசலாம். எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க எல்லாருமே? எல்லாருமே சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? like கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. தினந்தோறும் ஷார்ட்ஸ்லாம் வரும் உங்களுக்கு, பாருங்கள். அதே மாதிரி live வந்தாலும் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா?